வணக்கம் நண்பர்களே. முக்கியமாக தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டைரக்டர் pa ranjith இருக்கார் பார்த்தீங்களா? pa ranjith வந்து தமிழக பாஜக வந்து தமிழகத்துக்குள்ள இப்போ வந்து இப்படி இருக்குல்ல, தமிழகத்துக்குள்ள யார் வந்து பாஜகவை உள்ள வந்து விட்டது? சேரியில் இருக்கக்கூடியவங்கள விட்டாங்க. சேரியில் இன்னும் பாஜகவுக்கு எதிரான மனநிலை மக்கள் மத்தியில் இருக்கு. அப்புறம் எப்படி பாஜக வந்து இவ்வளவு ஸ்ட்ராங்கா தமிழகத்துக்குள்ள இருக்குது? காரணம் என்ன அப்படின்னா, பொது சமூகத்தில் மாற்றம் வந்து நிகழ்ந்திருக்கு. இந்த பொது சமூகத்தில் மாற்றம் நிகழ விட்டது யாரு அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகளை கை காட்டி பேசியிருக்காரு pa ranjith வந்து பேசியிருக்காரு. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல என்ன தெரியுமா சொல்றாங்க, பாஜக தமிழகத்தில் நுழையவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள் சொல்லிக்கிருந்தாங்க. தமிழகத்தில் ஸ்ட்ராங்கா நுழைஞ்சிருக்கு அப்படிங்கிறத கதறல் வழியாக pa ranjith அவர்கள் இப்போ உறுதிப்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறத நம்ம பார்க்க முடியுது. ஒரு பக்கம் பா ரஞ்சித்துடைய கதறல் அப்படின்னா, இன்னொரு பக்கம் மூத்த பத்திரிகையாளர் மணி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் அப்பப்ப இந்த தீ மியூசிக் கூட வந்து போட வேண்டாம், இவருடைய அந்த பேச்சே வந்து நம்ம சோசியல் மீடியாவில் ஸ்டேட்டஸாக வச்சிடலாம், பாஜகவினர் ஸ்டேட்டஸாக வைக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பாஜக குறித்து modi அவர்களுடைய அந்த பாப்புலாரிட்டி குறித்து அப்பப்போ இவர் ஷாக் ஆகி கண்ணை இப்படி முழிச்சுக்கிட்டே பேசுறது ரொம்ப ஃபேமஸ். அந்த வகையில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இண்டி கூட்டணி குறித்து கடுமையான ஒரு அதிருப்தி வந்து தெரிவிச்சிருக்காரு. எதுக்காக அதிருப்தி தெரிவிக்கிறாரு? இண்டி கூட்டணியை பிடிக்கல அப்படின்னு அர்த்தம் கிடையாது. பாஜக அதனால பயங்கர குரோத் ஆகுறாங்க அப்படிங்கிறது, அதனால இண்டி கூட்டணி மீது அதிருப்தி தெரிவிச்சிருக்காரு. அந்த அதிருப்திக்கான காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னா, புதுச்சேரியை சொல்றாரு. இப்போ புதுச்சேரி இருக்கு, புதுச்சேரி தமிழகத்துக்கு பக்கத்துல இருக்கு. ஒரு தொகுதியிலேயே ஏகப்பட்ட நிலைப்பாடு வந்து இந்தி கூட்டணிக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உதாரணம் கொடுக்குறாரு. புதுச்சேரி தமிழகத்துக்கு பக்கத்துல இருக்கு. அதே புதுச்சேரியில இன்னொரு சில பகுதி பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திரா பக்கத்துல ஏனாம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் புதுச்சேரிக்குள்ள அந்த பக்கத்து வருது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கேரளா பக்கத்துல மாஃபே அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு, அதுவும் புதுச்சேரியுடைய பகுதி தான். அப்ப இந்த புதுச்சேரி அப்படிங்கிற ஒரு தொகுதி, அந்த தொகுதியில பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இந்த ஆந்திரா பக்கம் இருக்கக்கூடிய அந்த புதுச்சேரிக்கு காங்கிரஸ் வேட்பாளருக்கு கம்யூனிஸ்ட் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இதுவே கேரளா பக்கத்துல மாஃபே அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அதுல பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் காங்கிரசுடைய வேட்பாளரை கடுமையாக எதிர்க்கிறாரு. அப்ப ஒரு தொகுதியிலேயே இந்தி கூட்டணிக்குள்ள எவ்வளவு முரண்பாடுகள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மணி அவர்கள் விட்டு அழுதிருப்பாரு போல. அடுத்து ஒரு உதாரணம் கொடுக்கிறாரு. என்ன உதாரணம் தெரியுமா? வாயால மட்டும்தான் ஒருத்தன் வந்து பேச முடியும், உடம்புல இருக்கக்கூடிய நவ துவாரங்கள்லையும் ஒருத்தன் பேசினா அது வந்து கரெக்டா இருக்குமா? சிபிஎம் அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்ட் கட்சியை கடுமையாக தாக்கி வந்து பேசியிருக்காரு. இது பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிஸ்டுடைய தோழர்கள் இருக்காங்களே, அவங்க மத்தியில பயங்கர ஒரு கொந்தளிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இதே மாதிரியான ஒரு முரண்பாடு டெல்லியிலையும் நம்ம பார்க்கலாம். டெல்லியில வந்து டெல்லியுடைய காங்கிரஸுடைய தலைவர் அரவிந்தர் சிங் வந்து இப்போ அவருடைய பதவியை ராஜினாமா வந்து பண்ணியிருக்காருங்க. எதுக்காக தெரியுமா? ஆம் ஆத்மி கட்சி காங்கிரஸை ஊழல் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக பல நேரங்களில் விமர்சனம் செஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த டெல்லி லிக்கர் ஸ்கேம் தொடர்பாக காங்கிரஸ் கமிஷனர்கிட்ட எல்லாம், டெல்லி காவல்துறைக்கிட்ட எல்லாம் கம்ப்ளைண்ட் வந்து பண்ணியிருக்கு. அப்படிப்பட்ட ஆம் ஆத்மி கட்சியோட நம்ம வந்து இந்த எலெக்ஷன்ல கூட்டணி வந்து வச்சிருக்கோம், டெல்லியில கூட்டணி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஒரு அதிருப்தி தெரிவிச்சிருக்காரு. அதன் காரணமாக நான் வந்து காங்கிரஸுடைய இந்த தலைவர் பொறுப்புல இருந்து நான் வந்து வெளியேறுறேன், ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர் இந்த டிசிஷனை எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லை, நாளைக்கு நாளானைக்கெல்லாம் இன்னும் ஏகப்பட்ட காங்கிரஸுடைய தலைவர்கள் அவங்களுடைய பதவியை ராஜினாமா பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை வந்து பார்க்க முடியுது. இது எலெக்ஷன் நேரத்தில் அங்கே காங்கிரஸ் ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் ஆக்ட் அப்படிங்கிற விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, வெல்த் ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆக்ட் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல. சாம் பிட்ரடோ அப்படிங்கிற ஒருத்தர், ராகுல் காந்தி அவர்களுடைய அட்வைசர், சில நாட்களுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு, அமெரிக்கால இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் ஆக்ட் அப்படிங்கிற ஒரு ஆக்ட் இருக்கு. இப்போ ஒருத்தர் வந்து 100 கோடி ரூபா அவர்கிட்ட சொத்து இருக்கு அப்படின்னா அவர் செத்ததுக்கு அப்புறம் 55% கவர்மெண்ட்டுக்கு போயிடும், 45% மட்டும்தான் அவருடைய சில்ட்ரனுக்கு வந்து போகும். ஆனால் இது மாதிரியான ஒரு சிஸ்டம், ஒரு பாலிசி வந்து நம்ம இந்தியாவில் வந்து இல்லை. இந்தியாவில் வந்து யாராவது ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களுடைய சொத்துக்கள் எல்லாமே வாரிசுக்கு தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டு சாம் பிட்ரடோ வந்து பேசியிருந்தாரு. அப்போ modi வந்து ஒரு வார்த்தை சொல்றாரு, என்ன தெரியுமா? இந்திரா காந்தி அவர்கள் இறந்த பிறகு அவங்களுடைய சொத்துக்களை வந்து தாம் பக்கம் வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா ஆக்ட், அதை அப்ப ராஜீவ் காந்தி வந்து அபாலிஷ் வந்து பண்ணாரு. சொத்துக்கள் தனக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அபாலிஷ் பண்ணாரு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஓட்டுக்காக மறுபடியும் அந்த ஆக்டை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிருக்காங்க, வெல்த் ரீடிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிருக்காங்க காங்கிரஸ் அப்படின்னு modi அவர்கள் ஒரு பரப்புரையில பேசியிருந்தாரு. இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். இப்ப சில டேட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கு. அது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. என்ன டேட்ஸ் அப்படின்னா, முன்னாடி இப்பதான் காங்கிரஸ் இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி என்ன பேர் இருந்துச்சு அப்படின்னா எஸ்டேட் டியூட்டி லா அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்து இருந்துச்சு. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு சொத்து வச்சிருக்காரு அப்படின்னா அவர் இறந்ததுக்கு அப்புறம் அந்த சொத்து வந்து அவங்களுடைய வாரிசுக்கு போகும்ல, அந்த சொத்துக்களுக்கு அந்த வாரிசு வந்து டேக்ஸ் கட்டணும். அதுதான் எஸ்டேட் டியூட்டி லா அப்படிங்கிறது. இந்த லாவை 1984 இந்திரா காந்தி அவர்கள் இறந்து போறாங்க. 1985 பிப்ரவரி 28 அன்னைக்கு இந்த லாவை வந்து அபாலிஷ் பண்றாங்க. ராஜீவ்காந்தி அவர்களுடைய அரசு அபாலிஷ் வந்து பண்றாங்க. எப்ப? 1985 பிப்ரவரி 28. 1985 பிப்ரவரி 28 அந்த லாவை அபாலிஷ் பண்றாங்க. இந்த இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் லாவை வந்து அபாலிஷ் பண்றாங்க. எப்பையிலிருந்து இது செல்லுபடி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பையிலிருந்து குறிப்பிட்டிருக்காங்கன்னா, முத வருஷத்திலிருந்து 1984 அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து இந்த லா வந்து செல்லுபடி ஆகாது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
இந்திரா காந்தி அவர்கள் இறந்து போனது 1984 அக்டோபர் 31. அப்போ அவங்க இறந்து போகிறதுக்கு முன்னாடியிலிருந்து யாரெல்லாம் இறந்து போனாங்களோ அவங்களுடைய வாரிசுகள் இந்த இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் கட்ட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த லாவை அபாலிஷ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. இதை தான் modi வந்து குறிப்பிட்டிருக்காரு. இந்திரா காந்தி அவர்கள் இறந்த பிறகு அந்த சொத்துக்களுக்கு டேக்ஸ் கட்ட நேரிடும் அப்படிங்கிறதுக்காக அந்த லாவை அபாலிஷ் பண்ணாரு ராஜீவ் காந்தி அப்படின்னு இந்த நிகழ்வு தான் சுட்டி காட்டியிருக்காரு modi. நம்ம தேடி படிக்கும்போது இந்த டேட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஷாக்காக வந்து இருக்குது. அது உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.